நான் மந்திரியான பிறகு ஒரு பத்து முறையாக அந்த ஊருக்கு வந்திருப்பேன். தென்னை மரம் கொடுக்க வந்ததுலேருந்து பஸ் விட வந்திருந்து வந்துக்கிட்டே இருக்கேன். இந்த ஊரை பொறுத்தவரையிலையும் ஒரு முப்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு முதல் முதல்ல இங்கே தான் சிறுகரம்பலூரில் பஸ் விடணுன்னு எல்லாரும் கோரிக்கை வச்சாங்க. அப்போ நான் எனக்கே வயசு இருபத்தாறு வயசு தான். அப்போ பஸ் விட்டோம் அந்த ஊருக்கு. இப்போ வருஷம் எத்தனை? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் தொண்ணூத்தொம்பது, ரெண்டாயிரத்தி ஒம்பது, பத்தொம்போது, இருபத்தஞ்சி, முப்பத்தாறு வருஷம் ஆகுது இந்த ஊருக்கு பஸ் விட்டு. அப்போல்லாம் வந்தோம்னா அந்த வர வழியில் ஒரு பூ இலுப்ப மரம் இருக்கும். அந்த கழுதூருக்கும் சிறுபூருக்கு நடுவில் மாமா மாங்காய் மரம் இருக்கும். அது ஆமாம், அதில் ஏறி தான் எல்லோரும் மாங்காய் இருக்கிற மாங்காயெல்லாம் பிச்சுட்டு வந்துடுவாங்க எல்லாரும். பாசாத்தில் கூத்து போட்டாங்கன்னா ராத்திரியில் போய் அங்கே தான் பாயை வச்சு போட்டு அந்த நடுத்தெருவில் உட்காந்து கூத்து பார்க்குறது அந்த காலத்தில். நான் சொல்கிறது நாற்பது வருஷத்துக்கு முன்னால். அப்படி இருந்த இன்னைக்கு கிராமம் பார்த்தீங்கன்னா எல்லா பஸ்ஸும் இங்கே வந்துட்டு போகிற அளவுக்கு இப்போ ஒரு சௌரியமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு. அன்றைக்கு இருந்த மக்களுடைய வாழ்க்கை தரம் இன்னைக்கு இல்லை. இன்னைக்கெல்லாம் ரொம்ப முன்னேற்றமான காலம். நம்முடைய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் நம்ம திட்டக்குடி தொகுதிக்கு மட்டும் ஐம்பத்தி அஞ்சாயிரம் பெண்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுக்குறாரு. நம்ம ஊரில் இன்னும் சில பேர் கிடைக்காம இருக்கு. அதுக்கெல்லாம் மனு வாங்கிட்டோம். துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்காங்க, டிசம்பர் மாதம் கூட பணம் கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜனவரிலேருந்து அவங்களுக்குலாம் பணம் கட்டாயமாக வந்துடும் எல்லாருக்கும். டேய் இல்லையா கச்சமுச்ச கச்சமுச்ச இந்தியாவில் எங்கேயுமே போடுறதில்லை. இங்கே தான் நம்ம தமிழ்நாட்டில் தான் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கார். நம்ம குழந்தைங்கள்லாம் காட்டுக்கு போனாலும் வேலைக்கு போனாலும் நம்ம கவலையெல்லாம் போனால் நம்ம குழந்தைங்க சாப்பிடும். காலையில் ஏதோ அது எவ்வளோ சாப்பிட போகுது, அவ்வளோதான், ஒரு கரண்டி தான் சாப்பிடும். ஒன்றாவது படிக்கிற பிள்ளை என்ன சாப்பிடும்? ஒரு கரண்டி ஒரு பொங்கலோ இட்லியோ கொடுத்தா அந்த குழந்தை சாப்பிட்டு வயிறார வயக்காட்டுக்கு போனால் நம்ம குழந்தை சாப்பிட்ருக்கோங்கிற மன அமைதியில் நம்ம காட்டில் வேலை செய்கிறோம். இல்லைன்னு வச்சுக்க, இந்த பெத்த வயிறு குழந்தை சாப்பிட்டுச்சா இல்லையா என்ன பண்ணுச்சு, வேலை செய்கிற காட்டில் நம்ம அந்த சிந்தனையில் தான் இருப்போம். வீட்டுக்கு வந்து அந்த குழந்தைய தூக்குறோம் இல்லையா. நான் சின்ன வயசில் பார்த்துருக்கேன், களை வெட்ட போவாங்க ஜனங்க. அம்மா இருமா, ரொம்ப பழைய எந்த வீட்லேயும் அது ஆறு மணிக்கு சங்கு ஊதும் ஓன்னு. அதை கேட்டுட்டு தான் ஜனங்க களை வெட்டுறதை விட்டுட்டு வீட்டுக்கே வருவாங்க. காலையில் களை வெட்ட போனால் சாயங்காலம் ஆறு மணிக்கு தான் யார் வீட்டுக்கு போனால் விடுவாங்க. இப்போ அப்படி இல்லை, எல்லாரும் காலைல குளிச்சுட்டு ட்ரெஸ் பண்ணிட்டு பேரல் வழி போட்டுக்கிட்டு, யோ ஆட்டோவோட நிறுத்தியா, ஆட்டோவில் போகணும். ஆட்டோவில் ஏறி போய் பன்னெண்டு மணி ஒரு மணி கூட ஆகிறதில்ல, நம்ம டக்குன்னு எல்லாரும் புறப்பட்டு வந்துடுவாங்க சீக்கிரமாக. அப்போ அப்படி கிடையாது, களை வெட்ட போனால் ஒன்றே ஒன்று என்ன செய்வாங்க, பாலுக்கு போகிறவங்கெல்லாம் போவாங்க. குழந்தை இருக்கிறவங்க ஒரு மணிக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, குழந்தை இருக்கிறவங்கெல்லாம் அவங்கள முன்னாடி அந்த வயக்காட்டுக்காரனும் நிலத்துக்காரங்க அனுப்பி விட்ருவாங்க. நானே என்ன பண்ணியிருக்கேன், க கடலை போடுறதுக்கு மடியில் கட்டிட்டு கடலை பருப்பு வச்சுக்கிட்டு இப்படி தள்ளிக்கிட்டே போகணும் ஒரு விரலால்.
அப்புறம் கடலப்பட்டக்குள்ள என்ன பண்ணணும்? இடுப்புல கட்டிக்கிட்டு அந்த படல் இருக்குல்ல, அதை மறைக்கணும். இப்பெல்லாம் நீங்கள் அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களாம் இப்போ இருக்கிற பிள்ளைங்களாம் செய்யுமான்னு தெரியல. ஆமாம், இருபது ஏர் முப்பது ஏர் போடும்போது நடுவில் இன்னும் போட்டுக்கிட்டே போகணும். அந்த மாதிரிலாம் வேலை செஞ்சோம். இன்றைக்கி அப்படிலாம் யாரும் வேலை செய்கிறது இல்லை. ஆனால் அதெல்லாம் கஷ்டமாக இருக்குன்னு தான் நம்ம முதலமைச்சர் இப்படிப்பட்ட கிராமத்தில் இருக்கிற பெண்களும் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு தான் மாதா மாதம் பணம் கொடுக்குறாரு. அது கூட உதவித்தொகைன்னு அவர் சொல்லல. பெண்கள் காலையில் ஏஞ்சி வீட்டில் காப்பி போகிறது, வீட்டை கூட்டுறது. முன்னெல்லாம் ஜனங்க காலையில் ஏஞ்சா வீட்டு முன்னாடி சாணம் தெளிப்பாங்க, நோய் வராமல் இருக்கிறது. இப்போ யாரும் சாணம் தெளிக்கிறதே இல்லை. முன்னாடியாவது ஒரு குண்டால் தண்ணியாக கொண்டு தெளிச்சு விடுவாங்க, இப்போ தண்ணியும் தெளிக்கிறது இல்லை. ஏன்னா யாரும் ஏந்திருக்கிறதே இல்லை. சீக்கிரம் எட்டு மணி ஒன்பது பத்து மணி ஆகிடுது. முன்னாடிலாம் சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் இருந்த காலம் ஆனால் இன்றைக்கி நிறைய மாறிடுச்சு. எதுக்கு இதை சொல்ல வந்தேன்னா, குழந்தைகள் காலையில் சாப்பிடாம காலையிலே எழுந்துச்சி வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு தூக்கு வழியில் சாப்பாடை போட்டு எடுத்துகிட்டு போய் காலையில் ஒரு தடவை நானே வயலுக்கு போய் காலையில் என்ன செய்வேன்னா, பள்ளிக்கூடம் ஒன்பதரை மணிக்குன்னா காலையில் போய் கொத்தமல்லி ஒரு ரெண்டு மெனை, அதுக்கு மெனன்னு சொல்கிறது, போய் ரெண்டு மெனை க கொத்தமல்லி காயை பிடிங்கி வச்சுட்டு தான் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். கோடு போடணும். ஆள் களை வெட்டினா அந்த கோடு களை வெட்டுறவங்களுக்கு கோடு போடணும். பின்னால் ஒரு குச்சி வச்சுக்கிட்டு கோடு இருந்துட்டே போனால் அந்த அந்த கோட்டில் தான் ஜனங்க களை வெட்டுவாங்க. மிஷின் வந்துருச்சு. அதாவது பயிர் நடுறதுக்கு மிஷின் வந்துருச்சு, அறுக்கிறதுக்கு மிஷின் வந்துருச்சு, கரும்பு வெட்டுறதுக்கு மிஷின் வந்துருச்சு, எல்லாமே மிஷின் ஆகி போச்சு இப்போ. அதனால் காலம் ரொம்ப வேகமாக முன்னேறி போச்சு. ஆமாம், நம்ம விட்ட பஸ் தான் போ போயிட்டு இருக்கு பாரு. சென்னை போதா? சென்னைக்கு பஸ் விட்டுருக்கோம், ஒரங்கூர்லேருந்து பெங்களூருக்கு விட்டுருக்கோம், கழுதூர்லேருந்து கடலூர் விட்டுருக்கோம், மங்களூர்லேருந்து மெட்ராஸ் விட்டுருக்கோம். நம்ம தொகுதியில் எங்கே பார்த்தாலும் ரோடு பஸ்ஸு எதுவும் குறை இல்லாமல் எல்லாம் செஞ்சுருக்கோம். நீங்கள் எங்கேயாவது போனீங்கன்னா ரோடு சரியில்லைன்னு சொன்னீங்கன்னா உடனே போட்டுருவோம், நீங்கள் சொல்லுங்கள். அதனால் அந்த அளவுக்கு நம்ம முதலமைச்சர் நல்ல காரியங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் எல்லாம், நான் சின்ன வயசில் அப்போ ஒரு வாத்தியார் இருந்தார், சேரமா, அவர் பேர் என்ன, டெலிஃபோனில் இருந்தார், அவர் பேர் என்ன, சின்ராஜின்னு ஒருத்தர் இருந்தார். நான் அப்போ படிச்சுக்கிட்டு இருந்தேன் கழுதூரில். அவர் சின்ராஜின்னு ஒருத்தர் அங்கேருந்து வந்தாருன்னா ராத்திரியில் துணைக்கு நான் தான் அந்த கழுதூர்லேருந்து அவர் அழைச்சிட்டு வருவேன். அவர் தனியாக நடந்து வருவார். தம்பி போகலாமாம்பாரு. இருக்கார் அவர் இப்போ? அப்படியா? அந்த கழுதூர்லேருந்து இங்கே அப்போல்லாம் மினி அந்த என்ன இழுப்பம்பு தோப்பில் பேய் இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த இடத்துல வந்தாலும் ஒரு பயம் வந்துடும். அது வேற ஏதாவது சத்தம் கேட்டாலும் பேய் தான் சத்தம் போடுதுன்னு நினச்சிக்கிறது, அப்படி பயந்துட்டு வர்றது. அந்த ரோட்டில் அழைச்சிட்டு வந்து அவரை விட்டுட்டு போவேன். எனவே அப்படிப்பட்ட இந்த செருமூரை எதுக்கெல்லாம் சொல்கிறேன்னா, மந்திரி நீங்கள்லாம் ஓட்டு போட்டு மந்திரி ஆகிட்டேன். ஆனால் மந்திரி ஆகிட்டாலும் பழைய கணேசன் உங்கள் மீது வச்சிருக்க அந்த அன்பு பாசம் என்றைக்குமே இந்த ஊர் மக்கள் மீது நான் மறப்பதில்லை என்பதற்காகத்தான் இதெல்லாம் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை.
எல்லாரும் ஓட்டு போடுறீங்க, சில பேர் போட மாட்டீங்க, அது வேற விஷயம், அது உங்க விருப்பத்தை பொறுத்தது. ஆனா இந்த எலெக்ஷன்ல எல்லாரும் நல்லா ஓட்டு போடுங்க. ஆ? ஆமா, ஏன்னா நல்ல முதலமைச்சர், நல்ல முதலமைச்சர் நாட்டை ஆள்றாரு. எங்க பார்த்தாலும் மழை பெஞ்சு வெள்ளாத்துல முன்ன மாசி மகத்துக்கு போனோம்னா தண்ணி ஓடாது ஆத்துல. இப்ப பாருங்க, திட்டக்குடி ஆத்து தண்ணி ஓடுது, விருதாள ஆத்து தண்ணி போகுது, திருச்சியில காவேரியில தண்ணி போகுது, தென்பெண்ணை ஆறுல போகுது, பாலாறுல போகுது, எல்லா ஆத்துலையும் தண்ணி போகுது. மேட்டூர் டேமு ஏழு முறை நிரம்பி போச்சு. இந்த வருஷம் மார்ச் ஏப்ரல் மேலாம் கோடை காலத்துல கூட மழை பெய்யுது. என்ன காரணம்னா நல்ல முதலமைச்சர் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். ஆகவே நீங்கள் எல்லாம் அவருக்கு ஆதரவாக இருக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.